அருட்புகழ். வந்துவிடு தயிரன்னம் தடையின்றித் தினமும் அருந்து உயிரன்னப் படையல் சிவசிசுவதற்கு அருமுன்னம் காக்கும் அருஅட்சர மருந்து இருகன்னம் சிவக்க அழுவதும் எதற்கு? கண்ணீர் சிந்தும் கொடுமையைக் கெடுக்கும் செந்நீர் சிந்தும் வறுமையைத் தடுக்கும் மண்ணில் யாவர்க்கும் மலர்ச்சியே கொடுக்கும் விண்ணவர் தளபதி திருவடி போற்றி. தோற்கவே எவரும் பிறப்பது இல்லை நோற்கும் விரதம் பொய்ப்பது இல்லை வேற்படை தாங்கும் வேலன் வருவான் காக்கவே வந்து அடைக்கலம் தருவான். வானவர் சேனா பதியே வருக இங்கு நல்லவர் படுந்துயர் அறிக எங்கும் செங்கோ லாட்சியே புரிக பொங்கும் செம்மையே என்றென்றும் தருக தருக. வள்ளி மணாளா வருக வருக வடிவேல் முருகா வருக வருக வல்வினை ஒழித்து வருமிடர் அழித்து மகிழ்வினை தரவே வருக வருக. இரு மூன்றெழுத்தே வருக வருக இருதயம் மெலிந்தோம் வருக வருக இரு மூன்றெழுத்தே வருக வருக இருதயம் மெலிந்தோம் உருக உருக செவ்வேல் வேந்தே சீக்கிரம் வருக நயந்தவர் காப்பாய் நன்மை பெறுக. முற்றிற்று.